ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்னன்னா கையான் கற்ப சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கையான் அப்படின்னா என்னதுன்னா கரிசாலை, அதுக்கு தான் இன்னொரு பேர் கையான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரிசாலையில் ப்ரிப்பேர் பண்ணுற சூரணம் தான் இந்த கையான் கற்ப சூரணம். இதில் என்னென்ன பொருட்கள்லாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிசாலையில் வெள்ளை கரிசாலையும் சேருது, மஞ்சள் கரிசாலையும் சேருது, கொட்டை கரந்தை, வல்லாரை, குப்பை மேனி, சிறு செருப்படை, இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த கையான் கற்ப சூரணம். இது மெயினாக எது எதுக்கு கொடுப்பாங்க, எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவர் டிசீஸ், கல்லீரல் நோய், கல்லீரல் மண்ணீரல் வந்து வீங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. Enlargement of liver and spleen அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லீரலும் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது, மண்ணீரலும் வீக்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் சாப்பிடலாம். இது மோஸ்ட்டாக கரிசாலைன்றதுனால லிவருக்கும், அதாவது கல்லீரல் நோயில், அதே மாதிரி ஜாண்டிஸ்க்கும், மஞ்சள் காமாலை, லிவர் ப்ராப்ளம் அப்படின்னாலே வந்து மஞ்சள் காமாலை நம்மளுக்கு வந்துடும். ஸோ லிவர் டிசீஸ் அப்படின்றதுனால இது மஞ்சள் காமாலைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இம்யூனோ மாடுலேட்டார். இது இம்யூனோ மாடுலேட்டார்னால் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்தும். இம்யூனிட்டினா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் இது. அதனால் இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கும் இதை சாப்பிடலாம். அப்புறம் பிளட் பியூரிஃபிகேஷன், இம்யூனிட்டி அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு அனிமியா அந்த மாதிரி ப்ராப்ளமுக்கும் இது வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பிளட் பியூரிஃபையும் ஆகிடும், அனிமியாவுக்கும் சரியாகும். ஏன்னா இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறதுனால தான் வந்து நம்மளுக்கு பிளட்டு இம்ப்யூராக இருக்கும். அதே மாதிரி அனிமியாவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அதனால் இம்யூனிட்டி வந்து நம்மளுக்கு பூஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அனிமியாவும் சரியாயிடும், அதாவது ரத்த சோகையும் சரியாயிடும், ரத்த சுத்தியும் படுத்தி ரத்த சோகையும் சரி பண்ணிடும். எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டேப்லெட் வீதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையிலையும் நைட்டும் வந்து ஒரு டேப்லெட் சாப்பிடணும். இது தகுந்த மருத்துவரோட எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
சூரண அளவு வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு தேனில் இல்லை பாலில் நெய்யில் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியிலையும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். அவங்களுடைய நோய்க்கு தகுந்த மாதிரி அளவு வந்து மேம்படும். அதனால் மருத்துவர் ஆலோசனையோடு சாப்பிட்றது நல்லது.
இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.